Jingle bell jingle bell jingle on the way. அதுக்கு மேல என்ன வரும் தெரியலையே.
வாங்க மேடம் வாங்க. காலையில எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வரீங்க?
எல்லார் வீட்லயும் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்லாம் எப்படி பண்ணிருக்காங்க போய் பார்த்துட்டு வரேன்.
எல்லார் வீட்லேயும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம தான் இன்னைக்கு பண்ணின்னு இருக்கோம்.
ஆமா, இந்த ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீயும் ஸ்டாரும் வாங்கறதுக்குள்ள நம்ம பட்ட பாடு இருக்கே. எங்கன்னா வாங்கி கொடுத்தாங்களா கேட்டோன்னே அடுத்த கிறிஸ்மஸ்க்கு வாங்கிக்கலாம், அடுத்த கிறிஸ்மஸ் வாங்கிக்கலாம்னு எத்தனை கிறிஸ்மஸ் தாண்டி வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம், எப்படியோ நீ அடம்பிடிச்சி கேட்டனால தான் வாங்கி கொடுத்தாங்க.
அடி ஸ்டார் எங்கடி? ஸ்டார் தொங்கும் இல்லையா?
ஐயா ஆமாடி, மறந்தே போயிட்டேன். எங்கே வச்ச ஸ்டாரை?
அதான் அந்த டிவி பக்கத்துல தான் வச்சு இந்த சோஃபாக்கும் டிவிக்கு நடுவில் வச்சிருந்தேனே, எடுக்கலையா நீ பேக்ல இருந்து?
ஐயோ, எடுக்கலடி, மறந்துட்டு இருக்கேன்.
சரி போய் எத்தனை அப்படியே ஒரு ஸ்டூல் என்ன எத்தனை அப்படியே மாட்டிடலாம்.
அந்த போய் எத்தனை இரு. ம் இந்தாடி, அப்படியே மேலே ஏறி கட்டிடு.
ஆ நான் மேலே ஏற, நீ சேரை டைட்டா பிடிச்சிக்கோ.
ஆ பிடிக்கிறேன், நீ ஏறு. பார்த்து பத்திரமா ஏறு.
ம் ஸ்டார் எடுத்து கொடு.
இரு வரேன். பார்த்து கரெக்டாக கட்டு.
ம் குடு குடு. ம் கரெக்டாக இருக்க பாரு.
இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கு.
ஓகேவா?
ஆ ஓகே ஓகே, இறங்கு நீ கீழே. ம் சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம், ரெட் கலருக்கு சூப்பராக இருக்கு பாரு, வீட்டுக்கு மேட்சிங்காக இருக்கு. சரி எனக்கு பசி எடுக்குது. அம்மா என்னதான் செஞ்சது காலை டிஃபனு?
இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்லாம் கிடையாதான்.
ஏண்டி பட்னியா?
உனக்கு தெரியாதுல்ல?
என்னது சொல்லு?
சொல்ல மாட்டேன், நீயே போய் பாரு கிச்சனில்
என்ன பில்டப்லாம் ஓவரா இருக்கு.
போய் பாரு, உனக்கே தெரியும்.
இரு போய் பார்க்குறேன். மா என்னம்மா பிரியாணி செஞ்சிருக்கியா? எங்கடி போய் ஊர் சுத்திட்டு வரேன்? எல்லாரும் வீட்லயும் டெக்கரேஷன்லாம் எப்படி பண்ணிருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வரேன். இங்க பாத்தியா, உனக்கு பிடிச்ச பிரியாணி செஞ்சிருக்கேன். நம்ம வீட்ல இந்த மாதிரி நிகழ்ச்சிலாம் நடக்காது. இது நம்மளுக்கு மட்டும் இல்ல, பக்கத்து வீட்ல இந்த தெரு ஃபுல்லா கொடுக்கலாம்னா. காலையிலே சீக்கிரமா ஏந்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கேன். இப்ப நானும் பூஜாவும் போய் எல்லாருக்கும் குடுத்துட்டு வரோம். பார்சல் பண்ணி கொடு. கேக் கூட இருக்குடி, கேக்கும் போட்டு தரேன், எடுத்து போய் குடுத்துட்டு வந்துருங்க.
இந்த கேக்காமா?
இது இல்ல இது இல்ல, தனித்தனியா வேற வேற நான் வாங்கி வச்சிருக்கேன். வெய் நான் தரேன் எடுத்து வந்து நம்மளுக்கு சாப்பிடறதுக்கு.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி டக்கு டக்குன்னு உட்காருங்க. போய் டப்பா, அந்த டப்பா வாங்கி வச்சல நேற்று பிளாஸ்டிக் டப்பா, அதை எடுத்துன்னு வா, போட்டு பேக் பண்ணி தரேன். இருங்க போய் எடுத்துன்னு வரேன். இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் ஃபர்ஸ்டா ஓடுவாமா.
இந்த கேக் நம்மளுக்காமா?
ஆமாடி ஆமாடி, உங்களுக்கு தான். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இப்போ பிரியாணி சாப்பிடுங்க, அப்புறமா ஈவினிங்கா சாப்பிடலாம். இந்த கேக்ல எடுத்து வை.
ஆ இங்கே வைக்கிறேன்.
சிக்கன் குழம்பு வேறு செஞ்சீங்களா? ஆமா ஆமா, சிக்கன் குழம்பு, பிரியாணி, ரைத்தா, முட்டை, சிக்கன் பிரியாணி தான் செஞ்சிருக்கேன். பா பார்க்கவே கலர்ஃபுல்லா எல்லாமே சூப்பரா இருக்கு. போயிட்டு நம்ம தெருல இருக்க எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்துருங்க.
கேக்கு தரேன்னு சொன்னீங்களேம்மா.
ஆமா ஆமா, மறந்து போயிட்டேன் பாரு. இங்கே தான் இந்த செல்ஃப்ல வச்சேன். ஆ அதோ இருக்கு, இதோ இருக்கு. இந்தாங்கடி கேக்கு, போய் கொடுத்துட்டு வந்துருங்க எல்லாத்தையும்.
இப்படியே அப்படியே எடுத்துன்னு போகிறது எல்லாத்தையும் ஒரு கவரில் போட்டு வைங்க.
அவசரப்படாத, இது எல்லாத்தையும் கவர்ல போட்டு அழகா பேக் பண்ணி தரேன். எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்க ரெண்டு பேரும். அஞ்சு தான் பார்சல் பண்ணிருக்கீங்க. முதல்ல இதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வாங்க, நான் அதுக்குள்ள கட்டி வைக்கிறேன். எல்லாத்தையும் எப்படி ஒண்ணா எடுத்துன்னு போவீங்க?
அதோ சரி தான், நான் போய் குத்துட்டு வந்துடுறோம், நீங்கள் ரெடி பண்ணி வைங்க.
மா நம்மளுக்குலாம் இருக்கா? எல்லாத்தையும் பார்சல் பண்ணிட்டீங்களா? நம்மளுக்குலாம் இருக்குடி, நிறைய தான் செஞ்சிருக்கேன். நம்மளுக்கு நைட்டும் வரும், நாளைக்கு காலைல வேற சுட வச்சு சாப்பிடலாம். அவ்வளவு செஞ்சிருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி. மட மடன் போய் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு வந்து சாப்பிடுங்க. வாங்க சீக்கிரம். புது படம் எதனா டிவியில போட்டுப்பாங்க, சாப்பிட்டு பார்க்கலாம். ஆமா ஆமா, சீக்கிரம் போய் கொடுத்துட்டு வந்துடணும் எல்லாருக்கும்.
நம்ம வீட்டுக்கு யாருமே எடுத்துன்னு வந்து தரவே இல்லையே.
நம்ம காலையிலே சீக்கிரமா எந்த எல்லாத்தையும் செஞ்சுட்டு எல்லாருக்கும் சர்ச்சுக்குலாம் போயிட்டு வந்து செய்ய தேவையில்லையா? நம்ம சர்ச்சுக்குலாம் போவே இல்லை, நம்ம சீக்கிரமா செஞ்சுட்டோம். இனிமே தான் ஒவ்வொருத்தரும் ஏந்து செஞ்சு எத்தனை தருவாங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா கெட்ட போட்டுன்னு யாருமே வரலையேம்மா இன்னும்?
அடிப்பாவி, அவங்களும் நேத்தே வந்து போயிட்டாங்கடி. நீ தான் தூங்கி நின்ற, பார்க்கவே இல்லை.
அப்படியா? ஐயோ நான் பார்க்கவே இல்லை, மிஸ் பண்ணிட்டேன்.
அதுக்கு தான் தூங்கக்கூடாதுன்றது. எப்போ தூங்கணுமோ அப்போ மட்டும் தான் தூங்கணும். மற்ற நேரத்தில் தூங்கினா இந்த மாதிரி தான் நடக்கும். சரி, சாப்பாடுலாம் சூடு ஆறுது பாரு, எடுத்துன்னு போய் குடுத்துட்டு வந்துருங்க டக்குன்னு. எந்திருங்க ரெண்டு பேரும். நீங்க ஏந்தா தான் நான் ஏந்துக்க முடியும். ஹாலில் போய் நில்லுங்க, நான் எடுத்துன்னு வரேன்.
சரி சரி, வாங்க வாங்க. ஓடி.
சீக்கிரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணும். நம்ம வீடு எவ்வளோ அழகா இருக்குல்ல இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணோன்னு.
ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குது.
இன்னும் நியூ இயர்க்கு டெக்கரேஷன் பண்ணோம். அப்புறம் பொங்கல் வேற இருக்கு இன்னும்.
நிறைய டெக்கரேஷன் பண்ணுறது தான் வேலை இருக்குது போலையே.
ஆமா, எல்லாத்துக்கும் சேர்த்து பொருள் தான் வாங்கிட்டு வந்துட்டேனே.
டிசைன் டிசைனாக டெக்கரேஷன் பண்ணலாம் விடு.
அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கு, வா போலாம் ஹாலுக்கு.
ரெடி பண்ணிட்டாங்க போல எல்லாத்தையும். வா போகலாம்.
இந்த பெரிய கவர் உள்ள குட்டி குட்டி கவரா போட்டு வச்சிருக்க பாருங்க. ப்ளூ கலர் கவர்ல இருக்கிறது பிரியாணி, ரெட் கலர் கவர்ல இருக்கிறது கேக். எல்லார் வீட்டுக்கும் ஒரு பிரியாணி பார்சல், ஒரு கேக் பார்சல் கொடுத்துட்டு சீக்கிரம் வந்து சேருங்க ரெண்டு பேரும். பார்த்து கரெக்டா எடுத்து கொடுக்கணும்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்மா.
நீங்க சீக்கிரம் நெக்ஸ்ட் பார்சல் கட்டி வைங்க, வாரம் போயிட்டு. எத்தனை வீட்டுக்கு பத்துதோ அத்தனை குடுத்துட்டு வாங்க. எத்தனை வச்சுன்னு எனக்கு ஞாபகம் இல்ல. சீக்கிரம் போய் குடுத்துட்டு வாங்க, சாப்பிடலாம். இப்போ போயிட்டு எப்படி மின்னல் வேகத்துல வரோம் பாரு.
போயிட்டு வரோம்.
மடமன்னு எல்லாத்தையும் பார்சல் பண்ணும்.